ஹாய் மக்களே! இப்போ நான் வந்து ஈவினிங் டைமு, சண்டே ஈவினிங்க அப்படியே ஒரு இடத்துக்கு, முக்கியமான இடத்துக்கு நான் போயிட்டுருக்கேன். அது என்ன இடம்னு பார்க்கலாம் வாங்க. வேறு எங்கேயும் இல்லைங்க, எங்கள் சர்ச்சுக்கு தான் நாங்கள் போகிறேன். முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் இங்கே நடந்துகிட்ருக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே நம்ம அன்பு வந்துட்டு விபிஎஸ் கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மே மாதம் ஒரு 10 டேஸ் ஒரு விபிஎஸ் கிளாஸ், சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்றா வந்துட்டு ஏதாவது பாட்டு, கேம்ஸு அந்த மாதிரிலாம் வந்து விளையாட வைப்பாங்கங்க. அதே போல் பைபிளை பற்றியும் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்கும், ஒரு விளையாட்டு, ஒரு மைண்ட் டைவர்ஷன், அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு 10 டேஸ் ஒரு சர்ச்சில் வைப்பாங்க. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லாஸ்ட் டே. ஸோ ஒரு லாஸ்ட் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனோடு வச்சுட்டு முடிப்பாங்க. அதில் நம்ம தம்பி வந்துட்டு அன்பு வந்துட்டு பங்கு பெற்றிருக்கிறாங்க. ஸோ அதில் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கிறான்னு பாருங்கள் அன்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு மைம் ப்ரோக்ராமில் வந்துட்டு அவங்க பங்கேற்றாங்க. ஸோ நான் இன்றைக்கி அங்கே தான் வந்திருக்கிறேன். நீங்களும் வாங்க, எங்கள் சர்ச்சில் நடக்கிற ஒரு சின்ன ஃபங்க்ஷனை நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளே வந்துட்டு சின்ன சின்ன ட்ராமா, டான்ஸு அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன போட்டிகள்லாம் நடைபெறும். அதுக்கப்புறம் பெரிய பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா 10th standard படிக்கிற பிள்ளைங்க வந்துட்டு ஒரு சின்ன டான்ஸு, ஒரு இது மாதிரி நம்மலாம் எப்படி நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்துட்டு டான்ஸு, ட்ராமா அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதே போல் இப்போவும் வந்துட்டு இந்த மாதிரி டான்ஸ் வந்துட்டு அந்த பிள்ளைங்க வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் மைம் போச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் டான்ஸ் போச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த மாதிரி ஏதாவது யோசிக்க வைக்கக்கூடிய ட்ராமா மாதிரிலாம் கொஞ்சம் போச்சு. ஸோ இது இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ் ஒன்று போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து ஜீசஸ் வந்துட்டு சாத்தான்ட்டேருந்து நல்லவங்கெல்லாம் வந்துட்டு காப்பாற்றுற மாதிரியான ஒரு ட்ராமா. ஸோ இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து நான் இந்த மாதிரி பர்ஃபார்ம்லாம் பார்க்குறேன். ஒரு காலத்தில் நானும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் போய் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரொம்ப நாள் கழித்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்துட்டு ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்தது. அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்காங்க போல இருக்குது இந்த வருஷம். இல்லைன்னா ரொம்ப நேரம் நடக்கும். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே முடிக்கிற மாதிரி இருந்தாங்க. சீக்கிரமே முடிச்சுட்டு பசங்கள்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தாங்க. ஸோ நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ ட்ராமா முடிய போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன எங்கள் ஃபாதர் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்பீச்சோடு வந்துட்டு இந்த நிகழ்ச்சி இனிதாக முடியும். இது இவங்க தான் வந்துட்டு எங்கள் சர்ச்சு ஃபாதர். ஸோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பீச் கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணவங்க அண்ட் ரெகுலராக கிளாஸ்க்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ப்ரைஸஸ், 40 நாள் தொடர்ந்து வந்தவங்க, அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து ரெகுலராக வந்தவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஸோ பசங்க ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான என்கரேஜ்மெண்ட்ஸும் நடந்துகிட்ருக்கும். என்ன 10 டேஸோட முடிஞ்சிடுச்சு. முதல்லலாம் வந்துட்டு 15 டேஸ் 20 டேஸ்லாம் நடக்கும். இந்த தடவை இந்த வருஷம் ரொம்ப சீக்கிரமாக 10 டேஸில் முடிச்சிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. போனாங்கன்னா பிள்ளைங்களுக்கு மைண்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதெல்லாம் பார்த்தோம். சரி, it's okay, இந்த வருஷம் இப்படியே முடிஞ்சிச்சு. ஸோ நல்லபடியாக வந்து கிஃப்டெல்லாம் பசங்கள்லாம் வாங்கிட்டாங்க. ரெகுலராக வந்தவங்க and dance performance and dramas அதில் எல்லாம் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. யார் யார் நல்லா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு அன்புவை தேடினேன், அன்புவை காணோம். ஸோ அப்படியே வந்துட்டு நானும் சர்ச்.